சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
கூட ஆல்ரெடி நடிச்சிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறப்போ உங்களுக்கே அது கில்ட் ஆகுது.
இந்த மூவில நீங்க நடிங்க, இல்ல நடிக்கிறதுக்கான ஐடியா இருக்கு, உங்களை இதுல ஹீரோயினா போறதுக்குன்னு யாருமே அப்ரோச் பண்ணல. இல்லாத ஒரு மூவிக்கு நான் எதுக்கு ஃப்ரீ ப்ரொமோஷன்ஸ் கொடுக்கணும்? என்கிட்ட பர்மிஷனும் வாங்கல இல்ல யாருமே.
ஒவ்வொரு இன்டர்வியூ உங்க ஒப்பீனியனே மாறிட்டு இருக்கு. ஏன்னா ஃபர்ஸ்ட் இன்டர்வியூல சொல்லியிருந்தீங்க எனக்கு கூல் சுரேஷ் மேல கோபம். இவங்க தேவையில்லாம அவங்க பப்ளிசிட்டிக்காக ஒன்று பண்ணிட்டு இருக்காங்களோ, அவங்க பப்ளிசிட்டிக்காக ஒரு இன்டர்வியூ கொடுத்துட்டு இருக்காங்களோ, இல்லை உங்களுக்கு உண்மையாக கோவம் வந்து கொடுக்குறீங்களா?
நான் அது இல்லைன்றதுல சொல்றதுல எனக்கு எந்த தயக்கமும் கிடையாது. நிறைய ஃபேஸ் பண்ணும்ல.
ஸோ மஞ்சள் வீரங்கிறது அவ்வளோ பெரிய ஆபாச படம்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் அதில் இருந்துட்டோன்னே நினைக்கிறாங்களோ, ஏன் பயந்து போறீங்க?
ஆபாச படம் கிடையாது. இவ்வளோ பேருக்கு நான் பதில் சொல்றேன் அப்படின்னா, நான் அந்த படத்துல நடிச்சா இன்னும் எவ்வளோ பண்ண வேண்டியிருக்கும்.
உங்களுக்கு கூட்டி நிப்பாட்டி வச்சது இவர் தானே, அவருக்கும் உங்களுக்கு சம்மந்தம் கிடையாது. உங்களுக்கு கூட்டி நிப்பாட்டி வச்சது இவர் தானே.
ஆமா, கூப்பிட்டு நிப்பாட்டி வச்ச இவரா இருந்தாலும் அந்த கதையோட அந்த டைட்டிலோட ஓனரே செல்லம் தானே.
இல்லை நான் என்ன சொல்றேன்னா, ஆ
அவர்கிட்ட கேட்டா தெரிஞ்சிட போது. அது கூல் சுரேஷுக்கு
சரி ஓகே, அவர் செல்லம் எடுக்கிறாரான்னு பார்ப்போம். ஹலோ, மஞ்சள் வீரன் போஸ்டர்ல நீங்களும் இருக்கீங்க அப்படிங்கிறப்போ உங்களுக்கு தெரியவே இல்லை அப்படின்னு சொல்றீங்க. பட் அங்கே நடக்கிறத வச்சு உங்களால் அண்டர்ஸ்டாண்டே பண்ணிக்க முடியலையா?
ஓவராலா டவுட் இருந்துச்சு, அந்த அளவுக்கு போகாது அப்படின்னு ஒரு தாட் எனக்கு. அந்த அந்த அதான் சொல்ல ஒரு டவுட் தான் இருந்துச்சு. அப்புறம் டைரக்டர் செல்லம் வந்து கூல் சுரேஷோட ஃப்ரெண்டா அப்படிதான் தெரியும் எனக்கு, ஃப்ரெண்டா இருப்பாங்கன்னு. ஏன்னா செட்டில் யாரோடையுமே அவர் காண்டாக்ட்ல இல்லை, கூல் சுரேஷோட தான் காண்டாக்ட்ல இருக்காங்க. மேபி அவரை விசிட் பண்ண வந்திருப்பாங்க, அவருக்கான ஒரு மரியாதையை கொடுத்துருப்பாங்க அப்படின்னு தான் நாங்கள் நினைச்சு தான் எல்லாருமே ஓகே வந்து விசிட் பண்ணோம். வேற எந்த
நீங்கள் வெளிப்படையாக பேசிட்டீங்க. அங்கே இன்னொரு ஒருத்தவங்க இருந்தாங்களே, அவங்களும் நடிகை, அப்படி அவங்க வெளிப்படையாக இன்னும் சொல்லலையா? அவங்களுக்கு ஓகேவா?
அது எனக்கு தெரியல.
தெரியல.
எஸ்,
ஓகே, நீங்கள் எதனால் முடிவு பண்ணீங்க நம்ம வந்து?
நான் தான் முடிவு பண்ணேன். ஏன்னா என் சரௌண்டிங்கில் கொஞ்சம் நிறைய பேர் கேள்வி கேட்க ஆரம்பிச்சாங்க. ஸோ அந்த பொண்ணு எப்படி ஃபேஸ் பண்ணியிருக்குன்னு தெரியல. பட் எனக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. நான் இதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சா நல்லாயிருக்கும், இது இன்னும் கொஞ்சம் அப்படியே கண்டினியூ ஆனால் எல்லாருக்கும் ஒன்றொன்னா பதில் சொல்ல முடியாது, மொத்தமாக சொல்லிடலாம் அப்படின்னு தான்.
ஓகே, என்னென்ன கேள்விலாம் கேட்டாங்க?
அதுதான், ஏன் இந்த மூவி நல்லா தானே போயிட்டுருக்கு, ஸோ இந்த மூவி பெட்டரான ஆப்ஷன்ஸ் உனக்கு வரும், வெயிட் பண்ணு, ஸோ எல்லாத்துலேயும் போயிட்டு மாட்டிக்காத, கான்ட்ரவர்சியில் போய் மாட்டிக்காத, இந்த மாதிரி கேள்விஸ் தான் வந்துச்சு.
பட் கூல் சுரேஷ் கூட ஆல்ரெடி நடிச்சிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறப்போ இன்னொரு படத்தில் கமிட்டாக அப்படி அவங்க அனௌன்ஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறப்போ உங்களுக்கே அது கில்ட் ஆகுது. இது ஓகே, இதுவும் ஒரு ப்ராஜெக்ட் தானே, அந்த மாதிரி நீங்கள் நினச்சிருக்கலாமே, ஏன் இந்த ப்ராஜெக்ட் தப்பான ப்ராஜெக்ட்டுங்கிற உங்க
ஆமா, அப்படி கிடையாது. தப்பான ப்ராஜெக்ட்னு நான் எதையுமே போர்ட்ரேட் பண்ணல. எனக்கு அந்த மூவியோட டைட்டில் அந்த டைரக்டர்ஸ் ஆல்ரெடி கான்ட்ரவர்சியில் இருந்ததால எனக்கு கொஞ்சம் டைம் வேணும். ஏன்னா எனக்கு அவங்க அப்ரோச் பண்ணல, இந்த மூவில நீங்க நடிங்க, இல்ல நடிக்கிறதுக்கான ஐடியா இருக்கு, உங்களை இதுல ஹீரோயினா போறதுக்குன்னு யாருமே அப்ரோச் பண்ணல. ஸோ அப்படி இருக்கும்போது இல்லாத ஒரு மூவிக்கு நான் எதுக்கு ஃப்ரீ ப்ரொமோஷன்ஸ் கொடுக்கணும்? என்கிட்ட பர்மிஷனும் வாங்கல இல்லை யாருமே.
அதுக்கப்புறம் கூல் சுரேஷ் எந்த கான்டாக்டும் வச்சுக்கலையா, பேசவே இல்லையா இதை பற்றி?
அவர் பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, கேப்ஷன்ஸ் கொஞ்சம் தப்பா போடுறாங்களே மீடியாஸ்ன்னு, அது பார்க்கும்போது இது கூல் சுரேஷையும் நான் தப்பா சொல்ற மாதிரியும் இருக்கு.
ம்.
அப்புறம் அங்க மஞ்சள் வீரனை தப்பா சொல்ற மாதிரி இருக்கு. அந்த கேப்ஷன்ஸ் கொஞ்சம் தவிர்க்கலாமே அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு.
பட் நீங்க ஒவ்வொரு இன்டர்வியூலயும் உங்க ஒப்பீனியனே மாறிட்டு இருக்கு. ஏன்னா ஃபர்ஸ்ட் இன்டர்வியூல சொல்லியிருந்தீங்க, எனக்கு கூல் சுரேஷ் மேல கோவம். எனக்கு அவர் மேல கோவமா தான் இருக்கேன் அப்படின்னு சொன்னீங்க. ஆனா இப்ப வர வர இன்டர்வியூல பார்த்தீங்கன்னா, அவர் மேல தப்பு சொல்லி ஒண்ணும் பிரயோஜனம் கிடையாது. அந்த மாரி சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்க.
ஆமாங்க. நானே அப்புறமா அனலைஸ் பண்ணிட்டேன்.
எதுக்காக அது? இல்ல ஏதாவது மிரட்டுனாங்களா உங்கள?
இல்ல, இல்ல, அப்படிலாம் கிடையாது.
ஆ.
நானே அனலைஸ் பண்ணிட்டேன். ஏன்னா நம்ம பேசி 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 ஒண்ணுமே ஆக போறது கிடையாது. அந்த டைம்ல எனக்கு கூல் சுரேஷ் மேல கோவம் இருந்துச்சு தான் சீரியஸா. ஏன்னா அவர் தான் அந்த அந்த ஒரு விஷயத்தையே வந்து பப்ளிசிட்டி பண்ணதா நான் கேள்விப்பட்டேன். The thing இந்த மாலையெல்லாம் போட்டு மஞ்சள் வீரனே வாழ்கன்ற அந்த ஒரு விஷயம் அந்த ஸ்பாட்ல பண்ணது எல்லாமே அவர் தான். அந்த விஷயத்துல எனக்கு அவர் மேல கோவம் இருந்துச்சு. போக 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 எனக்கு எல்லாத்துக்கும் நான் பதில் சொல்லிட்டேன். ஸோ கோவம் அப்படியே தணிஞ்சிருச்சு, போதும்.
கூல் சுரேஷ் உங்களுக்கு இது ஃபர்ஸ்ட் கான்ட்ரவர்சி கிடையாது. ஐ மீன் வந்து இந்த மாலைய வந்து பர்மிஷன் இல்லாம போடுறது. ஆல்ரெடி வந்து ஒரு ஃபங்ஷன்ல வந்து பர்மிஷன்லாம் போட்டு அவர் வந்து பிரச்சனை ஆயிருக்கு. உங்ககிட்டயும் பர்மிஷன் இல்லாம தான் மாலை போட்டாரா?
எனக்கு அவர் மாலை போடல, நான் தான் வாங்கி போட்டேன்.
நீங்களா வாங்கி போட்டுக்கிட்டீங்க. ம்.
ஆமா ஆமா ஆமா, எல்லாருமே அவங்கவுங்க மாலையை வாங்கி போட்டது தான், யாருமே போட்டு விடல.
ம்.
மாலைன்னாலே கூல் சுரேஷ் கான்ட்ரவர்சினே போனா எப்படி?
ம். ம். ஓகே. நீங்க சொன்னீங்களே பர்மிஷன் இல்லாம இதெல்லாம் நடந்துருச்சு அப்படின்னு சொன்னீங்கல்ல.
பர்மிஷன் இல்லாமன்னா அந்த ஃபோட்டோ பப்ளிசிட்டி பண்றாங்க.
ம்.
நான் அது பண்ணாலும் பிரச்சனை கிடையாது இல்ல.
ம்.
ஏன்னா ஒரு ஃபோட்டோ நம்ம யூஸ்வலாக எல்லாரு கூடவும் எடுத்து போடுற மாதிரி போட போறோம். பட் அதுக்கு ஒரு அதை வந்து மஞ்சள் வீரனை போர்ட்ரேட் பண்றது தான் கொஞ்சம் அதுல நான் இன்வால்வ்டாக இருக்குன்றது எனக்கு கஷ்டமா இருந்துச்சு. அதனால தான் நான் அது என்கிட்ட பர்மிஷன் வாங்கியிருக்கலாம், இல்லை என்கிட்ட கூட வாங்க வேண்டாம். அது கொஞ்ச நாளைக்கு அப்புறம் இது மஞ்சள் வீரன்ல அந்த பொண்ணு இல்லைன்ற விஷயம் நான் பண்ணியிருக்கலாம்ல. நான் இத்தனை இன்டர்வியூ கொடுத்துருக்கேன், ஏன்னா நான் இல்லைன்றதை ப்ரூவ் பண்றதுக்கு.
ம். பட் அவங்க சைடுல இருந்து அஃபிஷியலா எந்த அனவுன்ஸ்மென்ட்டும் பண்ணலையே. இது ஹீரோயின் அப்படின்னு சொல்லலையே. அப்படிங்கிறப்போ மக்களா ஒரு சைடு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டாங்கங்கிறப்போ, நீங்க ஏன் வந்து கூல் சுரேஷ் மேல வந்து இல்ல அந்த டைரக்டர் மேலயோ, அவங்க மேல குறை சொல்லி ஒரு இன்டர்வியூ சொல்றதுக்கு, நீங்களே ஒரு அஃபிஷியலா ஒரு போட்டுக்கலாமே.
அதுதான் ஏன்னே தெரில.
நான் அதுல இல்ல விட்டுருங்க அப்படின்னு சொல்லிருக்கலாமே.
அப்படி சொல்லலை. ஏன்னா நான் யாரையுமே பர்டிகுலராக வந்து குத்தம் சொல்றதுக்கு நான் வந்து இந்த இன்டர்வியூஸ் கொடுக்கல.
ம். ம். இல்ல எங்கேயாவது சொல்லிருக்கலாமே. அவங்களும் எனக்கு ஹீரோன்னு சொல்லவே இல்லையே அப்படின்னு நீங்க எங்கேயாவது சொல்லிருக்கலாம். அவங்க இப்போ சோசியல் மீடியால அவங்களா பிக்சர்ஸ் எடுத்து ஷேர் பண்ணும்போது ம், ம்.
எஸ், நான் சொல்லியிருந்தேன். இப்போ ஒரு போன வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன், அது ரிலீஸ் ஆகும்னு நினைக்கிறேன்.
ம்.
சொல்லியிருக்கேன். இதை வந்து இப்போ இவ்வளோ தூரம் நான் இன்டர்வியூ நான் இல்லைன்றது நான் ப்ரூவ் பண்ணணுன்றதுக்காகவே நான் இன்டர்வியூஸ் கொடுத்துட்டுருக்கேன்.
இவங்க தேவையில்லாம அவங்க பப்ளிசிட்டிக்காக ஒண்ணு பண்ணிட்டு இருக்காங்களோ, அவங்க பப்ளிசிட்டிக்காக ஒரு இன்டர்வியூ குடுத்துட்டு இருக்காங்களோ அப்படிங்கிற மாரி ஒரு பேச்சு இருக்கு. அதுக்கு உங்களோட ஒப்பீனியன் என்ன? நீங்க உண்மையாவே அந்த மாரி தான் குடுத்துட்டு இருக்கீங்களா? இல்ல உங்களுக்கு உண்மையா கோவம் வந்து குடுக்குறீங்களா?
கோவம்ன்றது கிடையாது, ஒரு ஆதங்கம் தான்.
ம்.
Because வந்து இப்போ நீங்கள் கூட சொன்னீங்கல்ல, அவங்களா ஹீரோயின் அனௌன்ஸ் பண்ணல இந்த போஸ்டரு.
ம். ம். ம்.
ஸோ ரேண்டமாக ஒரு ரூமர் தான் அது. மீடியா பண்ணிச்சா இல்லை பப்ளிக் பண்ணாங்களான்லாம் அது தெரியல யார் பண்ணாங்கன்னு.
ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது நான் தனிப்பட்ட ஒரு நபர் மேலே நான் எப்படி கோவப்பட முடியும்?
ம்.
கோவப்பட முடியாதுல்ல. ஸோ அதனால இந்த அதே ரூமர் எல்லாருக்குமே தெரியட்டும் இது நான் கிடையாதுன்றது ஒரு விஷயம் தான் நான் சொல்லுறதுக்காக வந்தேன் தவிர, வேற மஞ்சள் வீரனை பற்றியோ கூல் சுரேஷை பற்றியோ இல்லை டைரக்டர் செல்வம் பற்றியோ இங்கே தப்பாக போர்ட்ரேட் பண்ணுறதுக்கு நான் இங்கே வரல.
ம்.
அதை வச்சு நான் பப்ளிசிட்டி பண்ணணுன்ற எந்த ஒரு நோக்கமும் எனக்கு இல்லை.
சினிமால பார்த்தீங்கன்னா, இப்போ ஹீரோயினுக்கு பஞ்சம் அவ்வளோ இருக்கு அப்படிங்கிறப்போ, நீங்க ஒரு ஹீரோயின் ஆகணும்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கும்போது, இந்த மாதிரி சில கான்ட்ரவர்சி இன்டர்வியூலாம் குடுக்கும்போது, அது பேக் ஃபயர் ஆகும்னு உங்களுக்கு ஒரு ஒரு எண்ணம் இருந்துச்சா?
அப்படியா எனக்கு இன்னும் ஒன்று இருந்துச்சு தான். ஏன்னா எல்லாருமே இதை வச்சு நான் பப்ளிசிட்டி தேடுறேன்ற ஒரு தப்பான தாட் கிரியேட் ஆயிடக்கூடாதுன்னு நான் பார்த்து பார்த்து இருக்கேன். பட்டு ஒரு இல்லாத ஒரு விஷயத்த வந்து இருக்குன்னு நம்புகிற ஒரு இந்த ஒரு சொசைட்டியில் நான் அது இல்லைன்றதுல சொல்கிறதுல எனக்கு எந்த தயக்கமும் கிடையாது. நிறைய ஃபேஸ் பண்ணும்ல.
இப்போ மஞ்சள் வீரன்ங்கிறது அவ்வளோ பெரிய ஆபாச படம்லாம் ஒண்ணும் கிடையாது. நீங்க நீங்க அதுல இருந்துட்டோன்னே நினைக்கிறாங்களோ ஏன் பயந்து போறீங்க?
ஆபாச படம் கிடையாது. எனக்கு என்னன்னா நான் இப்போ நாட் மஞ்சள் வீரன் வரைக்கும் நான் சொல்லலை, இதே ஒரு இன்னொரு படத்துல கூட இந்த பொண்ணு இந்த படத்துல தான் நடிக்குது அப்படின்னு சொன்னா கூட நான் அதுக்கு ரியாக்ட் பண்ணுவேன், இது நான் இல்லை அப்படின்றது. நான் அப்படி ஒரு விஷயம் உண்மையிலேயே இருந்தால் தான் நான் அதுக்கான ஒரு விஷயத்த நான் பார்ப்பேனே தவிர, இல்லைன்னும் போது நான் அதுக்கான பப்ளிசிட்டி எதுக்கு என்னை வச்சு பண்ணணுன்றது தான் என் கேள்வி.
இப்போ இதே இடத்துல வந்து கூல் சுரேஷ் இல்ல அப்படிங்கிறப்போ, TTF Vasan அந்த கான்ட்ரவர்சி எதுவுமே இல்ல. TTF Vasan தான் ஹீரோவா இருக்காங்க. உங்களுக்கு ஹீரோ நடிக்க கூப்பிட்டா போயிருப்பீங்களா? ஏன்?
எப்பவும் சொல்றேன், கான்ட்ரவர்சிக்குள்ள வர்றதுக்கு என்னுடைய நோக்கம் கிடையாது. நான் ஹெல்த்தியாக போகணும்னு ஆசைப்படுறேன். ஸோ இந்த மாதிரி இப்போ வந்துட்டு இருக்கதால எனக்கு மஞ்சள் வீரன் போதே இவ்வளோ பிரச்சனையை நான் ஃபேஸ் பண்ணுறேன், இவ்வளோ பேருக்கு நான் பதில் சொல்கிறேன் அப்படின்னா நான் அந்த படத்தில் நடித்தா இன்னும் எவ்வளோ பண்ண வேண்டியிருக்கும். அதுக்காக நான் மஞ்சள் வீரன் தப்பு, டைரக்டர் தப்புன்னு சொல்லலை.
சரிங்க. ஓப்பனா இப்போ பதில் சொல்லுங்க. செல்லம் வராரு. உங்க உங்க ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வராரு அப்படிங்கிறப்போ, நீங்க பார்த்த பார்வை எப்படி இருந்துச்சு? ஏன்னா நீங்க நிறைய இன்டர்வியூ பார்த்திருப்பீங்க. அவர பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்படிங்கிறப்போ, உங்களுக்கு பார்த்த பார்வை என்னவா இருந்துச்சு?
அவரை பற்றி தப்பாக பேசுகிற அளவுக்கு அவர் ஒன்றும் அவ்வளோ பெரிய மோசமாக கொடூரமாக பயங்கரமான ஆள்லாம் கிடையாது. சாதாரண ஒரு மனுஷன். அவரும் ஒரு படம் பண்ணணும்னு வராரு. பட்டு அந்த அவர் பேசுகிற மேபி பேசுகிறதோ மஞ்சள் வீரனோ ஏதோ ஒரு கான்ட்ரவர்சியில் மாட்டிக்கிட்டாரு. அதுக்காக நம்ம அந்த ஆளை அப்படியே தப்பாகவே பார்க்க முடியாது கிடையாது.
நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். அவங்க அடல்ட் ஜோக்லாம் வந்து பண்ணுவாங்க அப்படிங்கிற ஷூட்டிங் ஸ்பாட்ல அந்த மாதிரி நடந்துச்சா? ஏதாவது சம்திங் அங்க இருந்த செல்லம் அண்ட் கூல் சுரேஷ் 2 பேருமே வந்து அடல்ட் ஜோக் பண்ணுவாங்க.
யாரு பண்ணுவாங்க?
அப்படின்னு யாராவது ஒரு ஆளாவது அடல்ட் ஜோக் ஏதாவது பண்ணாங்களா?
அப்படி எதுவும் எனக்கு தெரிஞ்சு இல்லை. நாங்கள் அந்த ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுத்துட்டு சிரிச்சுட்டு பாய் சொல்லிட்டு நம்ம போய் எங்கள் வேலையை பார்த்தோம். ஏன்னா ஷூட்டிங் நடந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் இவங்க பேசிக்கிட்டாங்களா என்ன பேசிக்கிட்டாங்க அதுதான் எதுவுமே தெரியாது. அவர் வர்றாது போறாது எதுவுமே தெரியாது. ஜஸ்ட்டு விசிட் பண்ண வர வந்து welcome பண்ணோம், அவ்வளோதான்.
இப்ப இந்த கான்ட்ரவர்சியே உங்களுக்கு எண்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா, கூல் சுரேஷ் கால் பண்ணுவோமா?
அதை நீங்கள் மஞ்சள் வீரன் கிட்ட ஃபோன் பண்ணி, சாரி செல்லம் கிட்ட கேட்கலாம்ல.
ஏன் செல்லம் உங்கள்ட்ட கேட்கணும்?
செல்லம் தான் அந்த டைட்டிலோட ஓனர்.
ஏன் உங்கள கூட்டு நிப்பாட்டி வச்சது இவர் தானே. அவருக்கும் உங்களுக்கு சம்மந்தம் கிடையாது. உங்கள கூட்டு நிப்பாட்டி வச்சது இவர் தானே.
ஆமா, கூப்பிட்டு நிப்பாட்டி வச்ச இவரா இருந்தாலும் அந்த கதையோட அந்த டைட்டிலோட ஓனரே செல்லம் தானே.
இல்ல நான் என்ன சொல்றேன்னா ஆ.
அவர்கிட்ட கேட்டா தெரிஞ்சிட போகுது. அது கூல் சுரேஷுக்கு செல்லம்.
சரி ஓகே இருங்க. அவர் செல்லம் எடுக்கிறாரான்னு பார்ப்போம். ம். ஹலோ. ஹலோ அண்ணா. ஹலோ அண்ணா ஒரு கட் பண்ணிட்டாங்க.
சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.